என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
ஆ, ஆ, ஆ.
முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமே. செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்று காற்றே.
முதல் வணக்கம் நேயர்களுக்கு.
என்னோட முதல் வணக்கம்.
சூப்பர் சிங்கரில் உங்களோட ஃபேவரட்டான ஜட்ஜ் யாரு?
எல்லா ஜட்ஜஸுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட். ஃபேவரட்னா 4 பேருமே எனக்கு ஃபேவரட் தான். அனு மேம், ஷான் சார் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு. அதே மாதிரி சுஜாதா மேம், மனோ சாரும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ 4 பேருமே எனக்கு ஃபேவரட் தான்.
எனக்கு சூப்பர் சிங்கரில் அனு மேம், சுஜாதா மேம் ரொம்ப என்கரேஜிங்காக இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஷான் சாரோட என்னைக்காவது ஒரு நாள் ஒர்க் பண்ணணும்னு ஆசை. மனு சார் ரொம்ப கொஞ்சமாக பேசினாலும் ரொம்ப கரெக்டாக நம்மளோட தப்புகளெல்லாம் சுட்டி காட்டி இன்னும் பெட்டர் ஆகிறதுக்கான வழிகள் சொல்லுவாங்க. ஸோ எல்லா ஜட்ஜஸுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஜட்ஜஸ்னாலே contestants we all look up to them. But அதையும் மீறி நான் வந்து ஷான் சார் கமெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். அவர் ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ்க்கு எனக்கு என்னென்ன சொல்லுவாருன்னு கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பேன் அவரோட கமெண்ட்ஸ் கேட்குறதுக்கு.
எனக்கு சுஜாதா மேம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க என்னை எல்லா பர்ஃபார்மன்ஸுமே என்னை கூப்பிடுறதே ஜானி அப்படி சொல்லி அவங்க கூப்பிடுறது எல்லாமே மக்கள் கமெண்ட்ஸ்லேயும் ஜானி ஜானி அவங்க சுஜாதா மேம் கூப்பிடுற மாதிரி என்னை கூப்பிடுவாங்க.
எனக்கு ஜான் கூட ஒரு பாட்டு பாடணும்.
அதே மாதிரி எனக்கு பாடுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சாங்கும் பாடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து நல்லா பாடு, பயப்படாத, நாங்கள் எல்லாம் இருக்கோம், நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லும் போது அவ்வளோ இதுவாக இருக்கும். அவங்க தான் பூஸ்ட் பண்ணி பாட வைக்கிறது.
சுஜாதாம்மா எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க பாட்டு தான் நான் கேட்டு வளர்ந்துருக்கேன். அவங்களோட நான் ரொம்ப பெரிய ஃபேன் நான். அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஸ்வீட்டும் கூட. எல்லா ஜட்ஜஸுமே ரொம்ப ஸ்வீட். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு சுஜாதாம்மா வந்துட்டு எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. என்னோட நான் இவ்வளோ தூரம் நல்லா பாடுறதுக்கு அவங்க ரொம்ப முக்கியமான காரணம்.
நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே.
சூப்பர் சிங்கர்ல உங்களோட முதல் மேடை அனுபவம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சிங்கர் என்னோட முதல் ரியாலிட்டி ஷோ அண்ட் என்னோட முதல் பெரிய இசை மேடையும் கூட. முதல் மேடைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நர்வஸாகவும் இருந்தது, எக்ஸைட்டிங்காக இருந்தது.
ஆடிஷன்லேருந்தே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி நான் உங்களுக்கு உங்களில் சில பேருக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சூப்பர் சிங்கர் ஜூனியரில் வந்திருந்தேன். அது வந்து கோவிட்னால அன்ஃபார்ச்சுனேட்லி நின்று போச்சு. அதுக்கப்புறம் I was thinking, okay, அடுத்து நம்ம சூப்பர் சிங்கருக்கு எப்போ ட்ரை பண்ணலான்னு. அது இந்த சீசன் 10ல் எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It has been a beautiful journey.
முதல் முறையாக நான் அந்த ஸ்டேஜில் நிற்கும் போது வந்து எனக்கு ஏதோ பெருசாக ஏதோ சாதிச்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அப்பா அம்மாவெல்லாம் வந்து அந்த ஸ்டேஜில் நான் நிற்கிறத பார்த்து அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
முதல் மேடை அனுபவம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பச்சை மலை பூ தான் நான் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு சாங்காக நான் பாடினேன். ஆக்சுவலாக வீட்டில் நம்ம டிவியில் எல்லோரும் பாடுறதை பார்த்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜில் வந்து அந்த இடத்துல நிற்கும் போது அது சொல்கிறது வார்த்தைகள் அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்துச்சு, ஒரு பயமாகவும் இருந்துச்சு. ஜட்ஜஸ்லாம் டிவியில் நம்ம பார்த்துட்டு நேரில் அவங்க முன்னாடி அவங்க நம்ம பாடி நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்கும்போது அது அவ்வளோ சந்தோஷமாக, அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள்.
காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட.
எனக்கு சூப்பர் சிங்கர் 10ல் தான் எனக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. என்னோட ஃபர்ஸ்ட் சாங் நான் தாமரைப்பூவுக்கும் பாடினேன். அப்போது பத்மஜா அவங்க கூட பாடினேன். ஸோ அது வந்துட்டு என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு சாங். ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு.
ஐயாரெட்டு நெல்ல போல அவசரமா சமஞ்ச ஐத்த மக பஞ்சத்துக்கு ஆதாரமா அமைஞ்ச.
சூப்பர் சிங்கர்ல உங்களோட மெமரபிள் மூமெண்ட் என்ன?
சூப்பர் சிங்கரில் எனக்கு நிறைய மெமரபிள் மூமெண்ட் இருக்குது. எனக்கு சூப்பர் சிங்கர் வந்ததே ரொம்ப பெரிய சந்தோஷம். அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஒரு ரவுண்டில் வந்துட்டு சித்ராம்மா ஸ்பெஷல் ரவுண்ட். ஸோ அந்த ரவுண்டில் வந்துட்டு அவங்களோட பாட்டு பாடினேன், உன் பார்வையில் ஒரு ஆயிரம் சாங் பாடினேன். அப்போ அவங்க அந்த ரவுண்டில் நல்லா பாடின ஒருத்தங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வந்துட்டு அவங்க பர்சனலாக யூஸ் பண்ண லாக்கெட் வந்துட்டு எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ இதுதான் அது.
நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் ரொம்ப பத்திரமா வச்சிருந்த ஒரு பொருள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
ஃபைனல்ஸ் டிக்கெட் வாங்கினது தேவா சார் கையால் டிக்கெட் வாங்கினது, வந்தேன்டா பால்காரன் பாடி வாங்கினேன். அவரோட மியூசிக்கில் எவ்வளோ பாட்டு எனக்கு என்னோடய ஃபேவரட். தேவா சார்னா எவ்வளோ பெரிய ஆள் அவர். அவர் வந்து நான் செலக்ட் ஆனப்போ ஜான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டோன்னே எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுதான் என்னோடய மோஸ்ட் மெமரபுள் மூமெண்ட் தான் அதுதான் சூப்பர் சிங்கரில்.
வந்தேண்டா பால்காரே அடடா ஜான் அவர்கள் பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். வந்தேண்டா பால்காரே.
அனு மேமோட நான் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு சாங் பாடினேன். ஷான் சார் வராததுனால ஒரு கிளி உருகுது. ஸோ அந்த சாங் பாடி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை அடாப்ட் பண்ணிக்கிறேன், அவங்களோட பொண்ணு பாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாத மொமெண்ட்.
எனக்கு ரொம்ப மறக்க முடியாத மொமெண்ட் சூப்பர் சிங்கரில் முதன் முதலில் பார்த்தேன் தேவா சார் ரவுண்டில் பாடினப்போ தேவா சார் உட்பட எல்லா ஜட்ஜஸும் எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தது, அப்புறம் வந்து ஹக் கொடுத்தது, அது எனக்கு ரொம்ப மறக்க முடியாத மொமெண்ட். இன்னொரு மறக்க முடியாத மொமெண்ட் அப்பா வந்து ஸ்டேஜில் வந்து பாடினது. ஸோ அவரோட இந்த திறமை வந்துட்டு உலகத்துக்கு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் என்னோட மூலியமாக தெரிஞ்சது ரொம்ப சந்தோஷம்.
பகல பிகல சிபில் அபுல் ஹால் ஷோஸ் அவுட் ஃபுல் பேரோ ராப். எவ அவ?
எஸ்பிபி சார் ரவுண்டில், அந்த ரவுண்டில் கடைசியாக எஸ்பிபி சார் ட்ராஃபி வந்து எனக்கு அது நான் வின் பண்ணினேன். அது இப்போ நினச்சாலுமே ரொம்ப ரொம்ப ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஜட்ஜஸ் எல்லாருக்கும் என் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அது எனக்கு கொடுத்ததுக்கு.
சூப்பர் சிங்கரில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்?
எல்லா டைப்ஸ் ஆஃப் சாங்ஸுமே எவ்வளோ வர்சடைலாக நம்மளால் கொடுக்க முடியுன்றது சூப்பர் சிங்கர் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் சூப்பர் சிங்கர் டீமுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்ட் எஸ், வர்சடைலாக இருக்கிறதுக்கு கற்றுக்கிட்டேன் நான் இந்த ஷோவில்.
என்னாலையும் வெர்சடைலாக இவ்வளோ ஜானர்ஸ் அண்ட் இவ்வளோ ஸ்டைல்ஸ் பாட முடியும் அப்படிங்கிறது தான்.
ஒரு சாங்கை வந்து எவ்வளோ டீட்டெயிலிங்காக பாடணும், பர்ஃபெக்டாக பாடணுன்றதுலாம் நான் இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டேன்.
ஆக்சுவலாக சூப்பர் சிங்கர் வரும்போதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. சரி, Anu ma'am, Shan sir, Mano sir, Sujatha ma'am எல்லாமே ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் வச்சு கற்றுக்கிட்டு தான் எல்லாமே இங்கே கற்றுக்கிட்டதுன்னா எல்லாமே இங்கே வந்து கற்றுக்கிட்டது தான். நான் சூப்பர் சிங்கரில் கற்றுக்கிட்டது தான்.
சூப்பர் சிங்கரில் ஒவ்வொரு நாளுமே லேர்னிங்ஸ் தான். ஸோ ஆர்கெஸ்ட்ரா, ட்ரைனர்ஸ், பின்ன ஜட்ஜஸ் எல்லாருக்கிட்டையுமே வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். முக்கியமாக மணியண்ணாட்ட வந்து நான் ரொம்ப நிறைய கற்றுக்கிட்டேன். பின்ன என்னோட ட்ரைனர் அபிலாஷ் அண்ணா, அவங்ககிட்ட நான் டெய்லியுமே நான் கற்றுட்ருக்கேன். இன்னுமே நான் ஃபுல்ஃபில் ஆகலை.
உங்களோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் வந்துட்டு பலன் எதையும் எதிர்பார்க்காம ஷவர் கிடைக்குதா இல்லையா, இல்லை அடுத்த ரவுண்டு போவோமா, இல்லை எலிமினேட் ஆகிடுவோமா, இது எதுவுமே எதிர்பார்க்காம நம்மளோட பெஸ்ட் அன்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னு அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் சில்லாக எடுத்துக்கலாம் அப்படின்னு இருந்தது தான் என்னோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் சூப்பர் சிங்கர்லன்னு நினைக்கிறேன்.
என்னோட ப்ரீவியஸ் பர்ஃபார்மன்ஸே எனக்கு காம்படிஷன்.
என்னோட சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் வந்து நான் வந்து ரொம்ப பிடிச்சி பாடுவேன். ஸோ என்ன விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி பண்ணால் அது கண்டிப்பாக சக்ஸஸில் போய் முடியும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அது மக்கள், அவங்க மக்கள் மட்டும்தான். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சாங் பாடினதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய எல்லா பர்ஃபார்மன்ஸ்க்கும் மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி என்னை விட அதிகமாக அவங்க தான் சந்தோஷப்பட்டு என்னோடய ஒவ்வொரு வீடியோக்கும் கமெண்ட்ஸ் கீழே நாங்கள் இருக்கோம், நீ என்ன பாட்டு பாடினாலும் நாங்கள் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணாலும் உன்னை லைக் பண்ணுவோம், உன்னை சப்போர்ட் பண்ணுவோம். நான் பாடுறது எல்லாமே அவ்வளோ ரசித்து ரசித்து கமெண்ட் பண்ணி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மக்கள் மட்டும்தான் என்னோடய சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் தான்.
நான் இப்போ ஆக்சுவலாக சக்ஸஸை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ நான் எப்படின்னா, எனக்கு எப்படி இந்த சூப்பர் சிங்கர் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, ஒவ்வொருத்தங்க கிட்ட இருந்து வந்த எனக்கு இன்புட்ஸ், என்னோட ட்ரெயினர், பின்ன என்னோட ஜட்ஜஸ், பின்ன என்னோட பேண்ட், எல்லார்கிட்ட இருந்த இன்புட்ஸ், அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் என்னோட சீக்ரெட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
யாயும் தாயும் யாராகியரோ நெஞ்சில் நேர்ந்ததென்ன? பார்வைகள் புதிதா, ஸ்பரிசங்கள் புதிதா, இளமையின் தேவை எது எது என்று.
போகாதே அழகே, இனி தாங்காதே உயிரே. காற்று வீசும் வெயில் காயும் காயும் அதில் மாற்றம் ஏதுமில்லை.